மகாராஜா தனானந்தர், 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 மகாராஜா தனானந்தர்.
அனைவருக்கும் ஒரு விஷயத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு முக்கியமான விருந்தாளி விரைவில் அரண்மனைக்கு வர இருக்கிறார். அவர் அரண்மனையில் எங்கு சென்றாலும் சரி, அது சுத்தமாகவும் மணமாகவும் அலங்கரிக்கப்பட்டிருக்க வேண்டும். இது போன்ற காரியங்களை நான் கவனத்தில் கொண்டு ஒவ்வொரு முறையும் என் மக்களுக்கு ஏதாவது சேவை செய்து கொண்டிருக்க கட்டளை அளித்துக் கொண்டிருந்தேன். ஆனால் இன்று என்னுடைய கட்டளை என்னவென்றால், இந்த காரியங்கள் அனைத்தையும் வேறு எவரும் செய்யக்கூடாது. இந்த அனைத்து காரியங்களையும் ஒரே ஒரு பெண் தான் செய்ய வேண்டும். அவளை தவிர வேறு எவரும் செய்யக்கூடாது. இங்கிருக்கும் அனைத்து மக்களும் இவளை நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். இவளுக்கு எவருமே உதவி செய்யக்கூடாது. மீறி எவராவது உதவி செய்தீர்கள் என்றால் அவர்கள் ராஜ துரோகி என்று கருதப்படுவார்கள். ராஜ துரோகிக்கு என்ன தண்டனை என்று அனைவருக்கும் தெரியும். அதை நன்றாக மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். பத்ரசால், நான் சொல்வதை கேள். இவளுக்கு அலங்காரத்திற்கும் சுத்தம் செய்வதற்கும் எவ்வளவு உதவிகள் தேவைப்படும் என்று சீக்கிரம் கூறு. ஒரு பெண்மணிக்கு அந்த உதவியாவது செய்ய வேண்டும் அல்லவா? மூரா, நீ ராணியாக இருந்தாய் அல்லவா? அதனால் உனக்கு தெரிந்திருக்குமே விருந்தாளிகளை நாம் எவ்வாறு உபசரிப்பது என்று, எவ்வாறு அவர்களை சந்தோஷப்படுத்துவதென்று. ஒவ்வொரு பொருளையும் நாம் மிகவும் அழகாக காட்ட வேண்டும். அதை பார்த்து பிரமிக்க வேண்டும். நினைவில் கொள், வர இருக்கும் என்னுடைய விருந்தாளியின் வரவேற்பில் எந்த குறையும் இருக்கக்கூடாது. முள்ளால் என்னை குத்தினாய் அல்லவா? என் காலிலிருந்து ரத்தம் வர வைத்தாய் அல்லவா? அதற்காக உன் சரீரத்திலிருந்து மொத்த ரத்தத்தையும் உரிந்து எடுக்கப் போகிறேன். அதன் பின் நீ அசைவதற்கு கூட தகுதியில்லாதவளாகப் போகிறாய்.
சீக்கிரம் ஆகட்டும். அந்த அடிமையிடம் பொருட்களை கொடுங்கள். இவள் சீக்கிரம் வேலையை முடிக்க வேண்டும். என்னை முறைத்து என்ன ஆகப் போகிறது? மகாராஜா கூறியது ஞாபகம் இருக்கிறதா? உன் உயிர் மேல் ஆசை இருந்தால் வேலை செய்து முடி.
சந்திரகுப்தன் மட்டும் என்னை இந்த நிலையில் பார்த்துவிட்டால் அந்த விவசாயிக்கு செய்ததைப் போல் எதையேனும் செய்து விடுவான். தனானந்தனுக்கு கோபத்தையும் உண்டாக்கி விடுவான். அவ்வாறு நடப்பதற்கு நான் விடக்கூடாது.
அடடே நண்பா, என்ன பத்ருசால், என்ன இவ்வளவு கூட்டம்? இத்தனை ஆடம்பரமான வரவேற்பு, அழகான அலங்காரம், யாருக்கு? யார் வருகிறார்கள்?
உன்னுடைய வேலை அரசகுமாரிக்கு மெய்க்காப்பாளனாக இருப்பது மட்டும்தான். அதை மட்டும் நீ செய். என் காரியத்திற்கு நீ தடையாக இருந்தால் பின்பு உன்னை.
அடடா, எனக்கு ஒரு சந்தேகம். நீ என்ன வாள் செய்பவனுக்கு பிறந்தவனா? அடிக்கடி வாளை எடுத்து காட்டிக் கொண்டிருக்கிறாய். நீ எதுவும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நான் செல்கிறேன்.
அடிமையே, எங்கே சென்றால் அந்த அடிமை?
அடக்கடவுளே, நான் சந்திரனின் முன் வராமல் எப்படி தவிர்ப்பது?
இந்தர், என்ன செய்கிறாய்? பிராமணன் உறங்கியிருப்பாரா?
ஆம், உறங்கியிருப்பார்.
வாருங்கள், நாம் சென்று சந்திரகுப்தனுக்கு உதவி செய்யலாம். இந்த ரொட்டிகளை நான் வேலை செய்யும் பொழுது சாப்பிடுவதற்காக வைத்திருந்தேன்.
இது உன்னுடைய போஜனம் என்று நான் அறிவேன். இருப்பினும் சந்திரகுப்தனுக்கு உதவி செய்யும் முயற்சியில் இறங்கி நீ என்னுடைய நியமங்களை மீறிவிட்டாய்.
ஆனால் ஆச்சாரியாரே, நாளை ஏன் அப்படி?
நாளை மதிய உணவும் ரத்தாகிவிட்டது. இன்று இரவு போஜனமும் ரத்தாகிவிட்டது.
ஆனால் ஆச்சாரியாரே, ஒரு விஷயம் கூறுங்கள். இப்போது செய்யும் வேலைக்கான உழைப்பால் அவனுக்கு என்ன கிடைக்கும்?
காகு சேஷ்ட பகோ தியானம் துவான நித்ரா அல்பஹாரி சத்ரிக் தியாகி வித்யார்த்தினம் பஞ்சலக்ஷணம். முதலில் நான் இவனை நிரந்தரமாக ஒரு காகத்தைப் போல முயற்சி செய்ய வைத்துக் கொண்டே இருப்பேன். ஏனென்றால் இந்த பானையில் மீண்டும் மீண்டும் நீரை நிரப்பி அதை இறைப்பதால் அவனுடைய புஜங்கள் சக்தி வாய்ந்ததாக, பலம் வாய்ந்ததாக ஆகிவிடும். இவனது ஆவேசம் அமைதி அடையும்.
இவனுக்குள் விடாமுயற்சியும் பொறுமைக்கான குணங்களும் வரும். இந்த குணங்கள் எதிர்காலத்தில் இவனுக்கு மிகவும் உபயோகப்படும். நினைவில் கொள்ளுங்கள், பயிற்சியின் போது எவ்வளவு வியர்வை சிந்துகிறீர்களோ யுத்த பூமியில் ரத்தத்தை அவ்வளவு குறைவாக சிந்துவீர்கள்.
ஐயோ ஆச்சாரியரே, நீங்கள் கூறுவதை கேட்க நான் காத்துக்கொண்டே இருக்கின்றேன்.
நான் உன்னிடம் சொல்வதற்கு எதுவும் இல்லை, ஆனால் அறிந்து கொள்ள விரும்புகிறேன். இன்று அரண்மனையில் நான் அறிந்து கொள்ளும்படி ஏதேனும் விஷயங்கள் நடந்ததா?
இல்லை, ஒன்றும் விசேஷமாக இல்லை. இப்போது நான் செல்லலாமா? ஆச்சாரியரே, களைப்பாக இருக்கிறது. நான் சிறிது நேரம் ஓய்வெடுக்க வேண்டும்.
நீ ஓய்வெடுத்துக் கொள்ளலாம், ஆனால் அதற்கு முன்பாக சில வேலைகளை நீ முடித்தாக வேண்டும்.
உங்களை நான் சரியாகட்டும். உங்களுடைய விருப்பம் என்ன? நான் என்ன காரியம் செய்ய வேண்டும்?
வா வா சந்திரகுப்தா, இதோ இந்த தொட்டியில் இருக்கும் தண்ணீரை அந்த தொட்டியில் நிரப்ப வேண்டும். இந்த பானையின் உதவியுடன். இந்த
ஆச்சாரியரே, நான் என்ன முட்டாளா? இல்லை, என் முகத்தில் முட்டாள் என்று எழுதியிருக்கிறதா? இந்த சின்ன பானையை வைத்துக் கொண்டு இதில் தண்ணீர் எடுத்து வந்து அதை நிரப்ப வேண்டுமா? நான் இதை செய்யவே மாட்டேன்.
எவர் கடனையும் மீதி வைத்திருப்பது எனக்கு பிடிக்காது. அவ்வாறுதானே நீ கூறினாய்? நீ எனக்கு கொடுக்க வேண்டிய கடன் மிகவும் அதிகமானதாயிற்றே, அப்படித்தானே?
வேறென்ன? நான் கொடுத்த பணத்தை வாங்கிக் கொண்டிருக்கலாம் அல்லவா?
விஷயம் பணத்தை பற்றியது அல்ல, நீ கொடுத்த வாக்கை பற்றியது. வேலையை முடித்துவிட்டு வா.
வெகு விரைவில் அரண்மனையிலிருந்து செய்தி வரப்போகிறது. நிச்சயமாக உங்களுக்கு வைத்தியம் தேவைப்படுகிறது. ஏதோ ஒரு பிரச்சனை உங்கள் மூளையில் இருக்கிறது. முதலில் என்னை மகாராஜாவாக்குவேன் என்றீர்கள், ஆனால் இப்பொழுது ஒற்றனாக்கி விட்டீர்கள். இப்போது மகாராஜா என்று கூறி அனைத்து காரியங்களையும் என்னை வைத்து செய்ய பார்க்கிறீர்கள்.
நில்லுங்கள். மூளை கலங்கிவிட்ட ஆச்சாரியரே, இதோ பார்த்தீர்களா, பானையில் ஓட்டை இருக்கிறது. தண்ணீரை நிரப்பினால் அது வெளியேறிவிடும். எனக்கு வேறு பானை கொடுங்கள்.
அடடடடா, இதை வைத்து வேலையை முடிப்பது சிரமமாயிற்றே. இருப்பினும் நம்மிடம் வேறு வழியும் இல்லை. இதைத்தான் உபயோகித்தாக வேண்டும். இந்தா.
ஆனால் எப்படி நடக்கும்? இதில் பாதி நீர் கூட நிரப்ப முடியாது. இந்த இடத்தை நிரப்புவதில் என் இரவு முழுவதும் தீர்ந்துவிடும்.
பொறுமை மற்றும் விடாமுயற்சி, இந்த இரண்டு குணங்களும் மிகப்பெரிய சங்கடங்களையும் தீர்த்து வைக்கும். நீ இந்த காரியத்தை சரிவர செய்யவில்லை. நீ இந்த பானையை வைத்து நீரை நிரப்பும் பொழுது பாதி மட்டும்தான் நிரப்புகிறாய். நீ இந்த பானையில் முழுமையாக தண்ணீரை நிரப்பினால் அந்த தொட்டி வரை பாதி தண்ணீராக வரும் அல்லவா?
என்ன, இது முழுவதும் நிரப்புவதா? நன்றாக பாருங்கள், இது மிகவும் கனமாக இருக்கிறது. இதில் இன்னும் நீரை நிரப்பினால் சுமை அதிகமாகி விடாதா? நீங்களே இதை பிடியுங்கள்.
இது அந்த வாளை விட கனமாக உள்ளதா? இன்று நீ அரண்மனையில் அந்த வீரர்களுக்கு எதிராக அதை உயர்த்த திண்டாடினாயே.
இது உங்களுக்கு எப்படி தெரிந்தது?
ஏனென்றால் இன்று நீ உன்னுடைய வலது கையை விட உன் இடது கையை அதிகமாக பயன்படுத்துகிறாய். மேலும் உன்னுடைய வாளை பார்த்தாலே நன்றாக தெரிகிறது நீ இன்று அதை உபயோகப்படுத்தவில்லை என்று. என்னை இவ்வாறு பார்த்து கொண்டு நிற்பதில் எந்த பிரயோஜனமும் இல்லை சந்திரகுப்தா. இந்த கணமே நீ உன் வேலையில் ஈடுபட்டாய் என்றால் நிச்சயமாக விடியலுக்கு முன்பு நீ அதை செய்து முடிப்பாய். மாறாக என்னை புரிந்து கொள்ள முயற்சித்தாய் என்றால் பல வருடங்கள் கடந்துவிடும்.
வணங்குகிறேன் மகாராஜா.
மகாமாத்தியரே, மகதத்தின் மிக உயர்ந்த மதுபானங்கள் அனைத்தும் இங்கு இருக்கின்றன. சுவைத்து பாருங்கள். மகதத்தின் விசேஷ விருந்தாளிக்கு எந்த மதுபானத்தை அளிப்பது என்று கூறுங்கள்.
இது நன்றாக இருக்கிறது.
சரி, ஒரு விஷயம் கூறுங்கள். நீங்கள் அருந்தி பார்த்தீர்களே அந்த மதுபானம், அந்த செல்யூக்கஸிற்கு பிடிக்குமா?
செல்யூக்கஸா? ஆனால் அவர்தான் துர்தாரா மீது ஆக்கிரமிப்பு செய்தவராயிற்று. அவர் மேல் ஒரு கண் வைத்துக் கொண்டே இருக்க வேண்டும் மகாராஜா.
இதுவரை செல்யூக்கஸ் தான் அந்த ஆக்கிரமிப்பு செய்தான் என்பதற்கு எந்த சாட்சியும் இல்லை. அதனால் நான் செல்யூக்கஸை இங்கு வரவேற்க வேண்டும் என்று நான் முடிவெடுத்திருக்கிறேன். அத்துடன் அவனை நாம் வரவேற்கும் விதம் பற்றி இதுவரை எவரும் கண்டிருக்கவும் கூடாது, கேள்விப்பட்டிருக்கவும் கூடாது.
எனக்கு புரியவில்லை மகாராஜா.
நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய அவசியமும் இல்லை. செல்யூக்கஸிற்காக நான் போட்டு வைத்திருக்கும் திட்டம் என்னுடைய மூளையில் பாதுகாப்பாக இருக்கிறது. நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் இந்த விஷயம் பற்றி எவருக்கும் எதுவும் தெரியக்கூடாது. அது மட்டுமல்ல, நீங்கள் உடனே அவனை வரவேற்பதற்கான ஏற்பாடை செய்யுங்கள்.
அவ்வாறு நடக்கும் மகாராஜா.
மகாமாத்தேரே, என்ன இது? மகதத்தில் பூக்கும் அனைத்து பூக்களும் வெள்ளையாக பூக்கின்றதா? நான் காலையிலிருந்து பார்க்கிறேன், மகதத்தின் ஒவ்வொருவரிடமும் வெள்ளை பூ கொண்ட செடிதான் இருக்கிறது. இதற்கான காரணம்தான் என்ன மகாமாத்தியரே?
இதுதான் நிஷ்டைக்கான பிரமாணம் மகாராஜா. இன்னும் சொல்லப்போனால் அந்த விவசாயி கொல்லப்படுவதை பார்த்து மக்களுக்கு உங்கள் மீது பயம் இன்னும் அதிகமாகி இருக்கிறது. இதனால் தங்களுடைய பரிமாணத்தை கொடுப்பதற்காக உங்கள் சிலையில் வெள்ளை பூக்களை சமர்ப்பணம் செய்கின்றனர் மகாராஜா.
ஆனால் மகாமாத்தியரே, நானே இங்கு கல்லாக அமர்ந்திருக்கும் பொழுது என் நிஷ்டையின் பிரமாணத்தை எதற்காக என் சிலை முன் எடுக்க வேண்டும்?
புரிகிறது மகாராஜா.
இதனால் தான் உன்னை எனக்கு மிகவும் பிடித்திருக்கிறது பாலகா. எதை செய்தாலும் ஆத்மார்த்தமாக நீ செய்கிறாய். ஆனால் சில பேர் இருக்கிறார்கள், வேதனை, வலி, இழப்பு அனைத்தையும் கண்ட பிறகும் கூட கற்றுக்கொள்ள மறுக்கிறார்கள். மூரா, நீ ஏன் இங்கு வராமல் நிற்கிறாய்? என்னுடைய காலுக்கு நேராக வந்து உனது நிஷ்டைக்கான பிரமாணத்தை எடுத்துக்கொள். சந்தோஷம், மிக சந்தோஷம். தாயே, பட்டத்து ராணியின் தலை குனிந்து விட்டது. ஒருவேளை இவளது அகங்காரம், பிடிவாதம் அனைத்தும் இவள் மகனுடன் சேர்ந்து அந்த பகவானிடத்தில் சென்றிருக்கலாம். <laughs> அடுத்தது
அவ்வளவு எளிதாக தனானந்தன் இவர்களை மன்னிக்க மாட்டான். நிச்சயமாக இவர்களுக்கு தண்டனை அளிப்பான். ஆச்சாரியரே, மகாராஜா என்று என்ன செய்தார் என்று தெரியுமா? உயிருடன் ஒருவரை மண்ணுக்குள் புதைத்துக் கொன்று விட்டார். தன்னுடைய பயிருக்கான சரியான விலையை நிர்ணயியுங்கள் என்று கேட்டார். அதுவும் நியாயத்தோடு தான் கேட்டார். இனி அவர் குடும்பம் என்னவாகுமோ என்று தெரியவில்லை. வயதான தாயும் ஒன்றும் அறியாத அவருடைய குழந்தைகளும் இப்பொழுது அந்த குடும்பத்தின் வாழ்வே மொத்தமாக பறிபோகிவிட்டது. அவருடைய மகனை காப்பாற்றுமாறு அவர் தாய் என்னிடம் கேட்டார். ஆனால் என்னால் அது முடியவில்லை. இதே போலத்தான் அன்று மகாராஜா தனானந்தன் என் கண்களுக்கு முன்பாகவே பிப்ளிவான் அரசகுமாரனை கொன்ற வகையில் என்னவாயிற்று? ஆச்சாரியரே, ஏன் மௌனமாக இருக்கிறீர்கள்? பெரிய பெரிய விஷயங்களை பேசுவீர்கள். நாட்டினுடைய அன்பு, உண்மையான பாரதம், எதிரித்தனம், அந்த விவசாயியை பற்றிய விஷயம் தெரிந்தும் உங்கள் மனதில் விரோதம் எழவில்லை இல்லையா? ஆச்சாரியரே, மிகவும் விசித்திரமாக இருக்கிறீர்கள். இந்த இருட்டில் கூட உங்களால் எழுத முடிகிறதா?
ஏனென்றால் இருள் என்பது நமது கண்களுக்கான பார்வைக்கு மட்டும்தான். நமது எண்ணங்களின் பார்வை மறைவதில்லை. ஆகவேதான் என்னால் இருளில் கூட எழுத இயலும். ஆனால் உன்னிடம் இப்போது இருளில் காணும் திறனில்லை. அதனால் என்ன, பரவாயில்லை, நான் உனக்கு வழிகாட்டியாக இருப்பேன். நேராக 5 அடி நடந்து போ. உன்னுடைய உணவும் கம்பளமும் அங்கே இருக்கிறது. அதை எடுத்துக்கொண்டு இங்கிருந்து செல்.
பாட்டி, எனக்கு பசிக்கிறது.
ஐயோ, என் மகன் பசிக்கிறது என்கிறானே, இவனுக்கு சாப்பாடு கொடுக்க முடியவில்லையே.
யாரும் பசியுடன் இருக்க வேண்டாம் தாயே.
நீயா?
என்னை மன்னித்து விடுங்கள். உங்களுடைய மகனை என்னால் காப்பாற்ற முடியாமல் போய்விட்டது.
எந்த லட்சியத்தை மனதில் வைத்துக் கொண்டு நான் சந்திரகுப்தனை தனானந்தனின் அரண்மனைக்கு அனுப்பினேனோ, இன்று முதல் நாளிலிருந்தே அதன் பாதிப்பு எனக்கு தெரிகிறது. இன்னும் சில நாட்களுக்கு அந்த அரண்மனையில் இருந்தால் அதன் பிறகு சந்திரகுப்தன் தானாகவே புரிந்து கொள்வான். இவர்களைப் போல பல தாய்மார்களின் வாழ்க்கையை காப்பாற்றுவதற்கு அவன் நிமிர்ந்து நிற்க வேண்டும் என்பதை. இந்த தேசத்தின் எண்ணிலடங்கா தாய்மார்களின் வாழ்க்கையை காப்பாற்றுவதற்கு முன்பு அவன் பாரத தாயின் எதிர்காலத்தை காப்பாற்றியாக வேண்டும். தாய்மார்களை பாதுகாப்பதற்கு முன்பு அவன் இந்த தாய் நாட்டை காப்பாற்றியே ஆக வேண்டும்.